Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஒரே நாளில் தொடர்ந்து முப்பத்தி ஆறு முறை கந்த சஷ்டி கவசம் படித்தால் என்ன நடக்கும், என்ன கிடைக்கும், முருகன் தரிசனம் கிடைக்குமா, அனைவராலும் படிக்க முடியுமா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். முருகனுக்கு மிகவும் விருப்பமானது திருப்புகழ் என்றாலும் முருக வழிபாடு என்றாலே பக்தர்களுக்கு நினைவுக்கு வருவது கந்த சஷ்டி கவசம்தான். இந்த கந்த சஷ்டி கவசத்தை நம்ம தொடர்ந்து பாராயணம் செஞ்சு வந்தோம் அல்லது கேட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம இன்னல்களையும் கவலைகளையும் போக்குவதற்கு அந்த கந்த பெருமானே நேரில் வருவார். முருகன் அருள் நிச்சயம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த முருகப்பெருமான் எப்பொழுதும் உங்கள் உடன் இருப்பார். இது வந்து நம்ம எல்லோருமே அனுபவ ரீதியாக உணர்ந்த ஒரு உண்மை. அதே போல இந்த கந்த சஷ்டி கவசத்தை ஒரே நாளில் முப்பத்தி ஆறு முறை தொடர்ந்து சொல்லும் பொழுது என்ன பலன் கிடைக்கும், என்ன அதிசயம் நிகழும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகின்றோம். அனைவராலும் அதை வந்து படிக்க முடியுமா அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கந்த சஷ்டி கவசத்தை முப்பத்தி ஆறு முறை சொல்வது ஒரே நேரத்தில் தொடர்ந்து ஒரே நாளில் அப்படின்றது ரொம்பவே கடினமான விஷயம், எல்லாராலையும் முடியாது. அதற்காகத்தான் நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். இந்த சக்தி வாய்ந்த முருகன் மந்திரத்தை ஆறு முறை சொன்னால் போதும், முப்பத்தி ஆறு முறை கந்த சஷ்டி கவசத்தை படித்த அந்த பலனும் புண்ணியமும் கிடைக்கும் அப்படின்னு ஒரு பதிவு ஏற்கனவே போட்டிருக்கோம். எண்டு கார்டில் கொடுக்குறேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். சக்தி வாய்ந்த இந்த கந்த சஷ்டி கவசத்தை முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கும் அவரை போற்றி பாடுவதற்கும் இந்த புகழ்பெற்ற கந்தசஷ்டி கவசத்தை இயற்றியவர் பாலதேவராய சுவாமிகள். திருச்செந்தூரில் முருகப்பெருமானின் அருளை பெற்ற பாலதேவராய சுவாமிகள் கந்த சஷ்டி கவசத்தை இயற்றினார். ஆனால் அவர் இதை அரங்கேற்றியது சென்னிமலை திருத்தலத்தில். தற்போது அதிகமானவர்கள் பாராயணம் செய்யக்கூடிய இந்த கந்த சஷ்டி கவசம் திருச்செந்தூர் தலத்திற்கு உரியதாக சொல்லப்படுகின்றது. முருகப்பெருமானுக்கு எத்தனையோ மந்திரங்கள் இருந்தாலும் மிகவும் புகழ்பெற்ற இந்த கந்த சஷ்டி கவசத்தை கேட்காத சொல்லாத முருக பக்தர்களே இருக்க முடியாது. அப்பேற்பட்ட இந்த கந்த சஷ்டி கவசத்தை முழுவதும் தெரியாதவர்கள் கூட காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட அப்படின்ற வரிகளையாவது அவங்க கண்டிப்பாக சொல்வாங்க. அப்பேற்பட்ட இந்த கந்த சஷ்டி கவசத்தை முப்பத்தி ஆறு முறை ஒரே நாளில் தொடர்ந்து பாராயணம் செய்தால் மிகப்பெரிய சக்தி கிடைக்கும் அப்படின்னு ஆன்மீக பெரியோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, நமக்கு நடப்பதை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளும் ஒரு சக்தியும் கிடைக்கும், முருகப்பெருமானின் தரிசனமும் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அப்படி என்றால் அது எவ்வளவு ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். அது மட்டும் கிடையாது, முப்பத்தி ஆறு முறை இந்த கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா நிச்சயம் முருகப்பெருமானின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு அதிசயங்களும் ஆச்சரியங்களும் கண்டிப்பாக நிகழும்.
தீராத வினைகளை தீர்த்து வைக்கக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்த இந்த கந்த சஷ்டி கவசத்தில் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதியே ஜபித்து உகந்து நீரணிய அஷ்டத்திக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் என பாலதேவராயன் சுவாமிகள் ஒரு இடத்தில் குறிப்பிட்டிருப்பார். இந்த கந்த சஷ்டி கவசத்தை முப்பத்தி ஆறு முறை திருநீறு அணிந்து முருகப்பெருமானை நினைத்து சொல்லி வணங்கினால் மிகப்பெரிய சக்தி கிடைக்கும் அப்படின்றதுதான் அதனுடைய அர்த்தமாக சொல்லப்படுகின்றது. இந்த கந்த சஷ்டி கவசத்தை முப்பத்தி ஆறு முறை தொடர்ந்து சொல்ல முடியுமா அப்படின்னு பலருக்கு சந்தேகம் வரும். ஆனால் உண்மையான அந்த ஸ்ரத்தையோடு பயபக்தியோடு இருக்கக்கூடிய கடுமையான முருக பக்தர்களுக்கு கண்டிப்பாக சொல்ல முடியும். இந்த கந்த சஷ்டி கவசம் பார்த்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி எட்டு வரிகள் கொண்டது. இதை ஒரு முறை கூறுவதற்கு ஏழு முதல் பத்து நிமிடங்கள் அவரவர்கள் சொல்வதற்குரிய அந்த நேரம் வந்து ஆகும். முப்பத்தி ஆறு முறை சொல்ல வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு மணியிலிருந்து ஒன்பது பத்து மணி நேரம் வரைக்கும் க-, கண்டிப்பா ஆகும். இந்த எட்டு மணி நேரம் நம்மளால தொடர்ந்து உட்கார்ந்து அதை வந்து சொல்ல முடியுமா அப்படின்றதான் இப்போ ஒரு பெரிய கேள்விக்குறி. எல்லாராலையும் கண்டிப்பா அது வந்து முடியாது. அதனால நீங்க சொல்ல ட்ரை பண்ணி பாருங்க. ஆனா நீங்க இதை வந்து சொல்லிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா முருகனின் தரிசனம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பல்வேறு சக்திகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இவ்வளவு ஸ்ரத்தை எடுத்து நம்ம வந்து முப்பத்தி ஆறு முறை அதை தொடர்ந்து சொல்லும் பொழுது அந்த முருகப்பெருமானே நேரில் வந்து நமக்கு நிச்சயம் அருள் புரிவார். அது மட்டும் கிடையாது, நம்ம வாழ்க்கையில எப்பொழுதும் முருகப்பெருமான் கூடவே துணையாக நிற்பார். எந்த ஒரு இன்னல்களும் கவலைகளும் கஷ்டங்களும் உங்களுக்கு வராமல் பாதுகாப்பார். அந்த அளவுக்கு முப்பத்தி ஆறு முறை இந்த கந்தசஷ்டி கவசத்தை ஒருத்தவங்க ஒரே நாள்ல தொடர்ந்து படிச்சீங்க அப்படின்னா அந்த சக்தி உங்களுக்குள் கிடைப்பதை நீங்களே கண்டிப்பாக உணர முடியும். தினம் ஒரு முறை காதால் இந்த கந்த சஷ்டி கவசத்தை கேட்டாலே நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதையே நம்ம வந்து தினம் ஒரு முறை சொன்னோம் அப்படின்னா நிச்சயமா முருகப்பெருமான் எப்பொழுதும் நமக்கு எந்த ஒரு இன்னல்களும் வராமல் நம்மை காப்பார். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்தும் இந்த கந்த சஷ்டி கவசம் உங்களை காப்பாற்றும் அப்படின்றது நிறைய பேர் அனுபவ ரீதியாக கண்ட உண்மை. அது இப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக முப்பத்தி ஆறு முறை தொடர்ந்து நீங்க கந்த சஷ்டி கவசம் ஒரே நாள்ல சொன்னீங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய சக்திகளையும் பலன்களையும் நன்மைகளையும் முருகனின் அருளையும் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றத நீங்க எண்ணி பாருங்கள். நிச்சயம் என்றைக்காவது ஒரு நாள் உங்களால சொல்ல முடிந்தா கண்டிப்பா சொல்லுங்க. முருகப்பெருமானின் அருளை பெற்றிடுங்கள், முருகனின் தரிசனத்தையும் பெற்றிடுங்கள். ஏதாவது ஒரு வகை வழியில ஏதாவது ஒரு வகையில அந்த முருகன் உங்களுக்கு நிச்சயம் தரிசனம் வந்து கொடுப்பார். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க வீவர்ஸ். Thank you.